அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல நீங்க திருச்செந்தூர் முருகரை நினைத்து உள்ளம் உருகி ஆறு முறை சொல்லுங்க போதும், முருகப்பெருமானே நேர்ல வந்து உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பார். அதை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல நம்ம முழுமையா பார்க்க போறோம். அதுவும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த வீடியோ தொகுப்புல திருச்செந்தூர் முருகர் பக்தர் வந்து சொன்ன விஷயத்த அவர் வாழ்க்கையில நடந்தது, அதுதான் அவரோட தொகுப்புல வந்த அவர் சொல்லி அவர் பலன் பெற்ற விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவர் தான் இந்த ஆறு முறை இதை உச்சரிச்சு அவர் தினமும் இன்று வரை அவர் வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால நீங்களும் உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் வரணும், திருச்செந்தூர் முருகர் உங்களுக்கும் காட்சி கொடுக்கணும், உங்க பிரச்சனையை தீர்த்து வைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த மந்திரத்தை நீங்க மந்திரமே கிடையாதுங்க, ஒரு சுலபமான பாட்டு வரிகள் மாதிரிதான் இருக்கும். இது கண்டிப்பா மு-, திருச்செந்தூர் முருகருடைய பக்தர், முருகப்பெருமானுடைய பக்தரா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ பதிவுல பாருங்க. இப்போ உங்கள ஒரு சிலர் வந்து நீங்க வந்து கமெண்ட்ஸ் பண்றீங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் கணவன்மார்கள் வந்து அதாவது பாத்தீங்கன்னா அவர் குடி பழக்கத்துல இருக்கிறாரு, எங்களுக்கு வந்து அவர் வந்து அதுல இருந்து திருந்தி வரணும், நாங்க என்ன பண்றது, திருச்செந்தூர் முருகரை தான் வேண்டியிருக்கோம் அப்படின்னு வந்து ஒரு சிலர் வந்து கமெண்ட்ஸ் பண்றீங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில திருச்செந்தூர் முருகர் உங்க வேண்டுதலை நூறு சதவீதம் அவர் நிறைவேற்றி கொடுப்பார். அதே போல உங்களுக்கு ஏதாவது ஒரு கேள்விகள் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்மளோட ஜாயிண்ட் குரூப்ல வந்து நீங்க ஜாயிண்ட் ஆயிக்கோங்க. ஜாயிண்ட் ஆயிட்டா அதுல நீங்க இமெயில் மூலியமா நீங்க எந்த கேள்வியா இருந்தாலும் நீங்க கேட்கலாம். அதுல நாங்க உங்களுக்கு பதில் உடனே கண்டிப்பா கொடுப்போம். சரிங்க, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ தொகுப்புல பாத்தீங்கன்னா இந்த வழிபாடை எப்ப செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்ப வேணாலும் செய்யலாங்க. இந்த வீடியோவை நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா நாளைக்கு கூட நீங்க செய்யலாம். உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்தது. உங்களுடைய வேண்டுதல் எப்பொழுதுமே உள்ள முருகி நீங்க மனதார திருச்செந்தூர் முருகரை உங்க வீட்டு பூஜை அறையில நினைத்து ஒரு நெய் தீபம் ஏத்தி வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா கடவுள் எப்பொழுதுமே எனக்கு வந்து இந்த வேண்டுதல் செய்ய அந்த வேண்டுதல் செய்யன்னு எந்த ஒரு தெய்வங்களுமே கேட்கறதுல நம்மளா விருப்பப்பட்டு நம்மளா உனக்கு நான் இந்த இது செய்யறேன், எனக்கு இதை நிறைவேத்தி கொடு அப்படின்னு வந்து நம்மளா வேண்டிக்கிறோம். இப்ப எந்த ஒரு தெய்வங்களுமே நம்மள்ட்ட எனக்கு வந்து ஒரு பத்தி வாங்கி கொடு, சூடை வாங்கி கொடு, எனக்கு அர்ச்சனை பண்ணு அப்படின்னு யாரும் சொல்றதில்ல. நம்மளுடைய மன திருப்தி மன சந்தோஷத்துக்கு தான் நம்ம வந்து கடவுளை போய் வழிபாடு பண்றோம். அதுவும் பாத்தீங்கன்னா நம்ம கடவுளுக்கு செய்யற ஒவ்வொரு வழிபாடுலையுமே ஒவ்வொரு பலன்கள் வந்து கொட்டி கிடக்குது. அதுவும் நம்ம இஷ்ட தெய்வங்களையும் குல தெய்வங்களையும் நம்ம திருச்செந்தூர் முருகரை வழிபாடு பண்ணும் பொழுது தனி சிறப்புங்க. அதனாலதான் நம்ம சொல்லுவோம் ஆறுபடை வீடுகள்லயே ரொம்ப வந்து சக்தி வாய்ந்தவர் எனக்கு தெரிஞ்சு என் அப்பன் முருகப்பெருமான் திருச்செந்தூர் முருகர். ஏன்னா அவரை நீங்க நம்பிக்கையோட வழிபாடு பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொடுப்பார். சரி, இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம வந்து சொல்லுவோம் ஆறு வரி மந்திரத்தை சொன்னா முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுத்துருவாரா அப்படின்னு இப்ப நீங்க நினைக்கலாம். ஏன்னா எப்பொழுதுமே நம்ம நினைக்கும் பொழுது பாத்தீங்கன்னா நம்ம முருகர் பக்தரா இருந்தா யாருமே நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையில திருச்செந்தூர் முருகர் கண்டிப்பா காட்சி கொடுத்திருப்பார். ஏதாவது ஒரு ரூபத்துல, ஒரு மனிதர்கள் ரூபத்திலேயோ இல்ல பறவைகள் ரூபத்திலேயோ திருச்செந்தூர் முருகர் கண்டிப்பா முருகப்பெருமான் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்திருப்பார். அதுவும் இப்போ ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா நம்ம புலம்புவோம், எல்லாம் நம்மளோட தலையெழுத்து, நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் இப்படியே தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு முறையும் புலம்புவோம். ஒவ்வொரு நாளுமையுமே தீர்மானிக்கிறது பாத்தீங்கன்னா நம்ம கிடையாதுங்க. ஆனா நம்மளுடைய கர்ம வினைகளும் கிரகங்களும் தான் நம்மளுடைய ஒவ்வொரு நாளையுமே தீர்மானிக்குது. இந்த பிறவியில நம்ம அனுபவிக்கும் இன்ப துன்பங்கள் நம்மளுடைய கர்மாக்களின் பலன்தான். இதுல பாத்தீங்கன்னா எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. ஏன்னா நம்ம நல்லது செஞ்சா நம்மளுக்கு நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சா நம்மளுக்கு கெட்டதுதான் நடக்கும். அப்படி இருக்கும்போது இந்த பிறவியில பாத்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய பாவ பலன்கள் நிச்சயம் நம்மளுடைய மறுபிறவியிலும் நம்ம கண்டிப்பா அனுபவிப்போம். ஏன்னா பாத்தீங்கன்னா சாத்திரங்களே சொல்லுது, பாவம் செய்யாத மனிதர்கள் பாத்தீங்கன்னா யாருமே இருக்க முடியாது. இப்ப நான் எந்த பாவமே செய்யல, நான் ஏன்னா கஷ்டப்படுறேன் அப்படின்னு புலம்புவோம். ஆனா நம்ம தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ கண்டிப்பா நம்ம ஏதாவது ஒரு ரூபத்துல பாவம் செய்திருப்போம் இந்த ஜென்மத்துல. அதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளை விட்டு போகணும்னு நீங்க உள்ள முருகி சரணாகதி அடைந்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகர்கிட்ட கண்டிப்பா உங்களுடைய கர்ம வினைகள் ஐம்பது சதவீதம் குறையும். இதை நீங்க நம்பிக்கையோட திருச்செந்தூர் முருகரை நினைத்து நீங்க வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா இந்த தவறை திருத்திக்கிட்டு நம்ம நல்ல முறையில வாழணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா முருகப்பெருமான சரணடைந்தே ஆகணும். நீங்க திருச்செந்தூர் முருகரை சரணடைந்து விட்டீங்கன்னா நம்மளுடைய கர்ம வினைகளும் அதோட பயன்களும் பாவங்களுமே தீர்ந்து விடும். எப்ப நம்மளுடைய கர்ம வினை பாவங்களும் தீர்ந்து போதோ அப்ப திருச்செந்தூர் முருகர் நமக்கு கண்டிப்பா அவருடைய அருள் பார்வை நம்ம மேல கிடைக்கும். இப்ப நீங்க நினைக்கலாம், நம்ம வந்து ஒவ்வொரு வழிபாடு செஞ்சாலும் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். நீங்க கஷ்டமே படல. நீங்க வழிபாடு செய்ய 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 உங்களுடைய கர்ம வினைகள் குறைந்து கொண்டே வரும். இப்ப ஒரு மெழுகு தீபம் நம்ம ஏத்தி வைப்போம், அதுல எப்படி வெளிச்சத்தை கொடுத்துட்டு அந்த மெழுகு உருகுது பாருங்க, அதே போலதான் நீங்க திருச்செந்தூர் முருகரை ஒரு தீபம் ஏத்தி நீங்க உள் மனதார வாங்கி வழிபாடை செய்யும் பொழுது அந்த தீபம் உங்க குடும்பத்துக்கே ஒரு சுடர் விட்டு எரிந்து த அந்த நெய்யு கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த சுடர் சுடர் எரியறது காரணமே பாத்தீங்கன்னா அந்த தீபம் அது நெய்யி தான். அது குறைய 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 அதே போல உங்க கருமாக்களும் குறையும். கண்டிப்பா அந்த எரியிற தீபம் போல உங்க வாழ்க்கையும் பிரகாசமா கண்டிப்பா மாறும். நீங்க தொடர்ந்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நான் ஸ்கிரீன்ல இந்த மந்திரத்தை கொடுக்குறேன். இதை நீங்க ஆறு முறை தூங்கையிலும் கா தூங்க போகையிலையும் கால் கை முகம் கழுவிட்டு நீங்க போய் உங்க படுக்கறையில உட்கார்ந்து கூட நீங்க உச்சரிக்கலாம். இல்ல தினமும் நீங்க வெளியில வேலைக்கு போகையில இல்ல காலையில தீபம் ஏத்தி நீங்க உச்சரிச்சீங்கன்னா அந்த நாள் வந்து உங்களுக்கு உண்மையா சொல்றேன் எந்த பிரச்சனையும் இல்லாத நாளாதான் இருக்கும். ஏன்னா நம்ம கடவுளை மட்டும் நம்பி நம்ம நேர் வழியிலையும் நம்பிக்கையோடையும் மனசாட்சியோடையும் நம்ம பயணங்களை தொடங்கும் பொழுது கண்டிப்பா அந்த திருச்செந்தூர் முருகர் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். தினமும் காலையில ஒரு நெய் தீபம் இல்ல உங்க வீட்டுல பூஜைக்கு பயன்படுத்துற எந்த ஒரு எண்ணெயா இருந்தாலும் அதை ஏத்தி கூட நீங்க தினமும் இதை வழிபாடு செய்துட்டு இந்த இந்த மந்திரத்தை, இது மந்திரமே கிடையாதுங்க, ரொம்ப சுலபமான வரிகள் தான். இதை நீங்க ஆறு முறை உச்சரிங்க. ஏன்னா இப்ப இது ஒரு லைனா வருது இல்லையா, இந்த பேராகிராஃப் மாதிரி இருக்கிறத நீங்க ஆறு முறை உச்சரிங்க. தினமும் உச்சரிச்சு நீங்க வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா உங்க மனசே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய பாரமா இருந்தது ஒரு லேசான மாதிரி உங்களுக்கே தோணும். ஏன்னா நம்ம முருகப்பெருமான உள்ளத்துல முருகப்பெருமான நினைக்க நினைக்க அவர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய துயரங்களை வெளியில போக்கிக்கிட்டே இருப்பார். நீங்க நம்பிக்கையோட திருச்செந்தூர் முருகரை வழிபாடு பண்ணுங்க, உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் வரும். இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.